Vitamin B7 பற்றாக்குறை நாயின் சரும முடி மிகவும் டல்லாகும். சருமத்தில் உதிர்ந்து உதிர்ந்து காணப்படும். முடி இழப்பு ஏற்படும். கால் விரல்களில் வெடிப்பு இருக்கும். விட்டமின் B9 இது DNA repair மற்றும் அணுக்கள் வளர்ச்சிக்கு உதவுது. முக்கியமாக கர்ப்பிணி நாய்களுக்கு மிகவும் நல்லது. சிகப்பு ரத்த அணுக்கள் உருவாக்கத்திற்கு உதவுகிறது. வெஜிடேரியன் சோர்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கீரை வகைகள், பருப்பு, பீட்ரூட் இதெல்லாமே B9 கொண்டது தான். அசைவ சோர்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா லிவர், முட்டைகள். விட்டமின் B9 பற்றாக்குறை இருந்ததுன்னா ரத்த சோகை ஏற்படும். குட்டிகள் பிறக்கும் போதே கோளாறோட பிறக்கும். பசியின்மை இருக்கும். விட்டமின் B12 மூளை மற்றும் நரம்பு மண்டல நலத்தை பாதுகாக்கிறது. சிகப்பு ரத்த அணுக்களை உருவாக்க உதவுகிறது. சீரணத்தை மேம்படுத்துகிறது. வெஜிடேரியன் சோர்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா